தானியேலின் புஸ்தகம் 9வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நீ மிகவும் பிரியமானவன்.
நீ மிகவும் பிரியமானவன். போதும். இந்த யூத் ஃபெஸ்ட் ஆண்டவரே என்ன டைட்டில் வைக்கிறதுக்கு ஆண்டவரேன்னு ஜெபிக்கும் போது ஆவியானவர் உடனே உடனே இருதயத்தில் தோன்ற பண்ணின வார்த்தை தான் பிரியமானவன், பிரியமானவன், பிரியமானவன் என்று வேதத்தில் கர்த்தர் எல்லாரையும் அழைத்தாரா என்று கேட்டால் இல்லை. ஆனால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்கிற அழைப்பை எல்லாருக்கும் கொடுத்தார். ஆனால் தேவன் பிரியமானவனே என்று சுருக்கம் சில பேரை தான் கர்த்தர் அழைத்தார். அதில் ஒருவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் என்று உரைத்தது என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 33 பென்யமீனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கர்த்தருக்கு பிரியமானவன். தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் பார்த்திருக்கிறேன், அவன் என் இருதயத்துக்கு ரொம்ப நெருக்கமானவனாக இருக்கிறான். அதனாலதான் அவர் தாவீதின் குமாரன் என்று அறியப்படுவதிலே அவர் வெட்கப்படவில்லை. வழியருகே உட்கார்ந்திருந்த குருடன் ஒருவன் அவரை எப்படி சொல்லி கூப்பிட்டான் என்றால், தாவீதின் குமாரனே என்றான். ஆண்டவர் கேட்காதவர் போல போகவில்லை. நசரேயனாகிய இயேசுவே என்று கூப்பிடுகிறான். அவர் போயிட்டு இருக்கிறார். அடுத்ததாக தாவீதின் குமாரனே என்று சத்தமிட்டு கூப்பிட்டானா இயேசு அங்கே நின்னுட்டாராம். அந்த அளவுக்கு தேவனுடைய இருதயத்துக்கு ஒருவன் நெருக்கமானவனாய், தேவனுடைய பார்வையில ஒருவன் பிரியமானவனாய் காணப்படும் போது அவன் பரலோகத்துக்கு ரொம்ப ஃபேவரைட்டா மாறிடுறான். அவன் ஆண்டவர் விடவே மாட்டார். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த வீட்டில் இருக்கிறவங்க கூட தாவீதை முன்னிறுத்த வெட்கப்பட்டார்கள். சாமுவேல் போன போது உங்க பிள்ளைங்கள் எல்லாம் கூட்டி அழைத்து கொண்டு வா என்று ஈசாயின் இடத்துல சொன்ன போது மற்ற 7 பிள்ளைகள் கொண்டு வரப்பட்டார்கள். தாவீது கொண்டு வரப்படவில்லை. வேற பிள்ளைகள் இல்லையா என்று கேட்கும் போது கூட இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், இப்படிதான் சொன்னார்களே தவிர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நாங்க கூட்டிட்டு வந்துடுவோம், எங்க ஃபேவரேட், எங்க கடைசி பிள்ளை தாவீது இருக்கிறான், இப்படி எதுவுமே சொல்லல. அவனை ஒதுக்குறதுக்கா, அவனை ஓரங்கட்டுவதற்காக என்ன சொல்லணுமோ அதை தான் சொன்னார்கள். அப்படி இருந்தும் தேவனால் அழைத்து வரப்பட்டான். ஆண்டவர் அவனுக்கு பாராட்டின கிருபை என்னவென்றால், அவன் தேவனுக்கு ரொம்ப நெருக்கமானவனாய், ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்து இழுக்கிறவனாய் மாறினதுனால எல்லாவற்றுக்கும் தாவீதின் பெயரே வைத்தார். தாவீதின் நகரம், தாவீதின் கூடாரம், தாவீதின் திறவுகோல், இப்படி எல்லாவற்றுக்கும் தாவீது பெயரே வைக்கிறார். ஏனென்றால் அவன் பரலோகத்துக்கு ஃபேவரட் சைல்டா மாறிட்டான்.
அப்படிப்பட்டவர்களில் ஒருவன் தான் யார் என்றால் இந்த தானியேல். தானியேலுடைய சரித்திரம் நாம் அதிகம் கேட்டு பழகின சரித்திரம். ஆமென். ஒரு சில காரியங்களை மாத்திரம் நான் தானியேல் வாழ்க்கையிலிருந்து அவன் தேவனுக்கு பிரியமானவனாய் மாற அவனில் வெளிப்பட்ட தேவனை கவர்ந்திழுக்கிற ஒரு 5 காரியங்களை மாத்திரம் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. நல்ல கவனமாய் ஆமென் இந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும். ஒரே ஒரு ஜெபம்தான் அதிகமாய் ஜெபிக்க வைத்தார். அதில் அது என்னவென்றால், ஆண்டவரே, இங்க தூரத்திலும் சமீபத்திலும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க காதுலையும் ஆண்டவரே நீ எனக்கு மிகவும் பிரியமானவனுங்கிற சத்தத்தை என் பிள்ளைங்க கேட்கணும் ஆண்டவரே. அதை கேட்க விரும்புறவங்க மாத்திரம் உங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. ஒரே ஒரு வாழ்க்கை தான். ஆமென். அவர் தேவனால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒருவனை புகழ்வதற்கு ஆண்டவர் தாமதிக்கவே மாட்டார். அதனாலதான் கேப்ரியல் தூதன் வேகமாய் வந்து அந்தி பலி நேரமாகிய சமயத்திலே அவன் கேப்ரியல் எப்படி வந்தாராம்? வேகமாக. என்ன வார்த்தையை சொல்ல வந்தார்? ஏ, நீ எனக்கு ரொம்ப பிலவெட்பா, நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன். இதை சொல்றதுக்கு கர்த்தர் வேகமாய் அனுப்புகிறார். ஆமென். இந்த நாளிலே இந்த நேரத்தில் நீங்கள் வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நான் நம்புகிறேன், பரலோகத்திலிருந்து உங்களுக்கான மேன்மை வேகமாய் அனுப்பப்பட போகிறது. நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல கவனமாய் கேளுங்கள். அதுல முதலாவது சொல்ல எடுத்த காரியத்தை ஏற்கனவே நாம் கேட்டுவிட்டோம். ஒரு விசை கூட அதை புரியும்படியாக சொல்லி ஆமென் அடுத்த பகுதிக்கு செல்ல விரும்புகிறேன். எடுத்துக்கொள்ளுங்கள். தானியேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம்.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு
தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு
தன்னை தீட்டுப்படுத்தாதபடி
தன்னை தீட்டுப்படுத்தாதபடி
பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
பாபிலோனுக்கு சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு வரப்படுகிறார்கள். அவர்களில் சிறந்தவர்களை பாபிலோன் ராஜா தேசத்திலே உயர்த்தி வைக்கிறான். அவர்களுக்கு ராஜ போஜனம் கொடுக்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே கேட்டவை, இது நமக்கு தெரிந்தவை. இப்பொழுது இதை அறிந்ததும் தானியேல் தன் இருதயத்திலே ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான். என்ன தீர்மானம் என்றால், என்ன தீட்டுப்படுத்த இதுக்கு நான் இடம் கொடுக்க கூடாது. தானியேல் தன்னை தீட்டுப்படுத்த கூடாது என்கிற தீர்மானத்தை பாபிலோனில் வந்த பிறகு எடுத்தானா என்று கேட்டால் இல்ல. அவன் எருசலேமில் இருக்கும் போதும் அவன் தன்னை தீட்டுப்படுத்த எதற்குமே இடம் கொடுக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது 3வது வசனத்திலே, யாதொரு மாசும் இல்லாதவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எருசலேமில் இருக்கும் போதே அவன் ஒரு தீர்மானத்தை இருதயத்தில் உறுதியா எடுக்கிறான். என்ன தீர்மானம் தெரியுமா? என்னை தீட்டுப்படுத்தும்படியான யாதொரு காரியத்திற்கும் நான் இடம் கொடுக்க கூடாது. வேதம் சொல்லுகிறது ஏசாயா 48:14, கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். எருசலேமிலே அவன் மாசில்லாதவனாய் காணப்பட வேண்டும் என்று உறுதியாயிருக்கிறான். இப்பொழுது பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகிறான். எப்பொழுது நாம் ஒரு தீர்மானம் எடுக்கிறோமோ அங்கதான் நமக்கு சவால் ஆரம்பமாகும். சிம்பிளா சொல்லணும்னா, நாளைக்கு காலையில 3 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் எடுப்போம். சூரியன் வந்துட்டு போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம மெதுவா, நேற்று வர 5 மணிக்கு எழும்புனேனே, இன்னைக்கு 3 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணலான்னு பார்க்கும்போது முடியலையே. எந்த விஷயத்துல நம்ம தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த விஷயத்துல தான் நமக்கு சோதனை வரும். எருசலேமில் எடுக்கிற தீர்மானத்தை பாபிலோனிலே நிறைவேற்றுகிறான். சர்ச்சுக்குள்ள நம்ம ஈஸியா தீர்மானம் எடுத்துடலாம். ஒரு ஸ்கிட்டு பார்க்கும்போது தீர்மானம் எடுப்போம், இன்னைக்கு இனி நான் மிஷினரியா தான் போவேன். அடுத்த ஒரு ஸ்கிட்டு பார்க்கும்போது இனி எங்க அப்பாவை நான் ஹர்ட் பண்ணவே மாட்டேன். எருசலேம்ல நிறைய தீர்மானம் எடுக்கிறோம். நாம் எடுத்த தீர்மானம் எல்லாம் இப்படிதான். ஒரு பாஸ்டர் ஒரு பையன் நியூ இயர் சர்வீஸ் முடிச்சு கேட்டாராம், தம்பி இந்த வருஷம் நீ என்ன தீர்மானம் எடுத்த? அவன் சொன்னா, இனி தீர்மானமே எடுக்க கூடாது என்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன். நானும் எல்லா நியூ இயருக்கு தீர்மானம் எடுக்கிறேன், எல்லா யூத் ஃபெஸ்டுக்கும் தீர்மானம் எடுக்கிறேன். எருசலேமில் எடுக்கிற தீர்மானத்தை எவன் ஒருவன் பாபிலோன் உலகத்துக்கு நிழலாய் இருக்கிறது. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முன்னே சவாலாக சாட்சியாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. அவன் தீர்மானத்தில் உறுதியா இருக்கிறான். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். அவருக்கு சித்தமானது என்ன? 1 தெசலோனிக்கேயர் 4:3 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
தேவனுடைய சித்தமாயிருக்கிறது, சித்தமாயிருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து
அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகியிருங்கள். எது எது உங்களை தீட்டுப்படுத்துவதற்கு காரணமா இருக்கிறதோ அதற்கு நீங்கள் விலகியிருங்கள். நல்ல கவனமா கேளுங்க. ஆமென்.
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் வேசித்தனம் போன்ற பாவத்தை தூண்டுவிக்கிற காரியங்களுக்கெல்லாம் விலகி ஓடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவன் எப்படி வீரனோ அதே போல பாவத்துக்கு விலகி ஓடுகிறவனும் வீரன்.